மகனாகிய மாயாண்டி சுடலை அப்படி இருக்கும் தருணத்தில்
தருணத்தில்
இந்த மகா சபையில சீமையெல்லாம் பெயர் விளங்கும் நமது சிறுவளஞ்சி நன்னகரத்தில்
ஆமா ஆ நன்னகரத்தில்
அருள்களுக்கும் தெய்வமாக விளங்குகின்ற ஹரிகர புத்திரன் ஐயனுக்கு மையனாக விளங்கும் மருகால் தலை பூவிடையார் சாஸ்தா ஐயன் வாசல் காவல் பிரதான தெய்வமாக இருக்கக்கூடிய
ஆமா ஆ சாஸ்தா ஆமா
என் தாயான மலையழகி மலப்பேச்சி
ஆ மலப்பேச்சி
சிவனணைந்த பெருமாள் ஒண்டிக்கண்ண இருளப்பன் அப்பனாகி ஆயிரத்தெட்டு வாடனுக்கும் அதிகார தெய்வம் அப்பன் கொம்பமாட சுவாமி.
ஆமா ஆமா ஆ கொம்பமாட சுவாமி
இந்த சீவலப்பேரி சுடலை பிரதான தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த புண்ணிய திருத்தலத்தில் மகா சபையிலே நமக்கு அள்ளி பணம் கொடுத்து அன்பளிப்பு செய்து அன்பு பாராட்டிய செல்லச்சிரிமான் இந்த வையகமெல்லாம் பேர் புகழும் கீர்த்தியும் பெற்று விளங்குகின்ற நமது வேப்பங்குளம் நன்னகரத்தில் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வரக்கூடிய நடுக்காட்டு தியாகி நந்தக்கோன் வடிவமிழத்தில் அவதரித்த அன்பிற்கும் ஆசா பாசத்திற்கும் உரித்தான அன்புள்ள எனது பெரியப்பா பெருமாள் கோனார் அவர்கள் அன்னார் அவர்கள் அருந்தவத்தால் பெற்றெடுத்த அருந்தவ செல்வங்கள் அன்பு சகோதரர்கள் எங்க அப்பனாகிய ஆயிரத்தெட்டு மாடனிலும் அண்ணாவி மாடன் கும்பமாட சுவாமியினுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்ந்து வரக்கூடிய உயர் திருவாளர்கள்
ஆ திருத்தலத்தில் ஆ யாரு யாரையா ஆமா ஆ நன்னகரத்தில் ஆமா ஆ அவதரித்த ஆ உரித்தான ஆ பெரியப்பா ஆ அவர்கள் ஆமா
யாரு?
அந்த வேப்பங்குளம் நன்னகரத்திலே அழைத்து சென்று ஆயிரம் கண்ணுடையாள் அம்பிகையார மாரியம்மாள் உச்சினி மாகாளி அம்பா வாசல்ல வருடந்தோறும் ஆணி மாத நாலாவது செவ்வாய்க்கிழமை யார் எங்க போனாலும் அம்பாளுக்கு கொடை.
ஆமா, ஆ குடை விழா.
ஆக அந்த குடை விழாவுக்கு நம்மளை அழைத்து சென்று வேண்டிய வெகுமதியும் பொன்பொருளும் பட்டாடை அணிவித்து தங்கள் பிள்ளைகள் போல பாவித்து வழிநடத்தி வரக்கூடிய எங்க கொம்பையா கொம்ப மாட சுவாமியினுடைய பிள்ளைகள் ஆக அவர்களுடைய தங்க திருகரத்தினால இந்த மகா சபையில எங்க அப்பனாகிய கொம்பமாட சுவாமியுடைய திருநாமத்தை கொண்ட அன்பு சகோதரர் அண்ணன் கொம்பையா அவர்கள் அன்னார் அவர்களுடைய குடும்பத்தின் சார்பாக இந்த மகா சபையிலே அவர்களும் நமக்கு இருநூத்தி ஒரு ரூபாய் இருநூத்தி ஒரு கோடியாக அள்ளி பணம் கொடுத்து அன்பளிப்பு செய்து அன்பு பாராட்டியிருக்கிறார்கள்.
சரி. அம்மா ஆ வரக்கூடிய ஆமா ஆமா ஆ பிள்ளைகள் என்ன? ஆமா ஆ கொம்பையா சார்பாக ஆமா ஆ இருக்கின்றார்கள்.
அன்னார் அவர்கள் அன்னார் குடும்ப குலகோத்திரங்கள் எல்லாம் ஆயிரத்தெட்டு நல்ல மாடனீரோ
ஆமா நீலோ
ஐயா மாடனீரோ
நீலோ
ஏ அண்ணாவி குமரமாட சுவாமி மாடனீரோ ஐயா மாடனீரோ மாடனையா ஏ மாடனையா ஏ மன்னரான கொம்பமாட ஏ கொம்பையா.
ஆயிரத்தி ஐயா ஐயா ஐயா.
உம் மருகாந்தரை தன்னதில ஏ பூலுடையார் வாசலில அந்த உல குடி நல்ல மலைகளில ஏ உயர்ந்த புளிய மரம் தன்னதில ஏ முதல் நிலையம் பெற்ற தெய்வம் ஏ ஐயா வார கும்பமாட உனக்கு கொம்பு ரெண்டும் விளக்கரிய ஏய் விளக்கரிய உனக்கு பூட்டி நல்லா தீயறிய ஏ கொம்பையா உம் அந்த வேப்பங்குளம் நகரத்தில ஏ அருள் கொடுக்கும் எங்க கொம்பையாவா ஏ கும்பமான சுவாமி அருளாலே அவர்களெல்லாம் கோடிக்காரோ வாழ வேண்டும். ஏதாய மாரி அம்மாளுட அருளாலே அவர்கள் மகிழ்ச்சியோடு என்றைக்கும் வாழ வேண்டும். ஏதாய உச்சினி மாகாளி கிருபையாலே தாய கிருபையாலே என்றைக்கும் உயர்ந்தோங்கி வாழ.
கிருபையாலே நீ வாழ வேண்டும். ஆ கிருபையாலே.
அன்னார் அன்னார் குடும்ப குலகோத்திரங்கள் வழி வழி உலகங்கள் எல்லாம் என்று என்றைக்கும் கும்பவாட சுவாமியினுடைய அருளினாலே பட்டி பெருகி பால்பானை மையும் பாலோடும் மகிழோடும் கல்யாண வாசலாக வாழ்க வளர்க என்று அப்பராகிய கும்பமாடனை பிரார்த்தித்துக் கொண்டு அப்படியாக இருக்க சீவலப்பேரி மாயாண்டி சுடல அப்படி போல என் மகளாகிய இந்த மாவு சக்கிய மறுவெள்ளிக்கிழமை எட்டாவது நாளையிலே சீரழித்து ஈசன் மகனாகிய மாய.
ஆமா ஆமையா. ஆமா.